சொல்லுகிற ஆவி ஒரு பெண்மணியை பிடித்து கொண்டு இருந்தபடியால் யாரு வந்தாலும் அவங்கள பத்தி ஏதாவது ஒண்ணு சொல்லிடும். ஆகவே இந்த பெண்மணியை சிலர் பிடித்து வைத்துக் கொண்டு காசு சம்பாதித்துக் கொண்டிருந்தார்கள். பவுலடிகளார் அதை பார்த்து கடிந்து கொண்டார். ஒரே ஓட்டமா அந்த ஆவி ஓடி போனது. இப்போ காசு சம்பாதிக்கிறதுக்கு வழி இல்லைன்னு தெரிஞ்ச போது இந்த பெண்மணியை வைத்து குறி சொல்ல வைத்து காசு சம்பாதித்துக் கொண்டிருந்த கூட்டம் பதறினது. எப்படி இது நடக்கலாம்? கோபம் வந்துச்சு. ஆகவே என்ன பண்ணாங்க, பவுல் அடிகளாரையும் சீலாவையும் பிடித்து நைய புடைத்தார்கள். நல்லா மிதி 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 மிதிச்சு போட்டாங்க. மிதித்து சிறைச்சாலையில உள்ள கொண்டு போய் தள்ளிட்டாங்க. நான் யோசிச்சேன், ஒருவேளை பவுலும் சீலாவும் என்ன பண்ணிருப்பாங்க, ஐயோ இப்படி விட்டுட்டீங்களே அம்மா, இப்படி காப்பாத்திருக்கலாமே அப்படின்னு சொல்லி ஒரு வேளை சொல்லி இருந்திருக்கலாம். ஆனா அந்த வலிக்கு நடுவுல நள்ளிரவு வந்தது. அப்போது ஒருவேளை பவுல் சொல்லிருக்கலாம், சீலா கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணலாமா? நீங்க ஷீலான்னோன்னு ஏதோ பெண்மணி நீங்க நினைச்சுக்காதீங்க, அவரும் ஒரு ஆளு தான். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு சின்ன பாட்டு பாடலாமா? சீலா சொல்லியிருப்பாரு, அதுதான் நல்லது, வலிக்குது பரவாயில்ல பாடலாம். ரெண்டு பேரும் சேர்ந்து பாட ஆரம்பித்தாங்க. ஒருவேளை இரவும் பகலும் என்று சொல்லி பாடினாங்களோ என்னமோ தெரியல. Praise the Lord, hallelujah.
iravum pagalum உம்மை ஆராதிப்பேன், முழு பலத்தோடும் முழு உள்ளத்தோடும் ஆராதிப்பேன் ஆராதிப்பேன்.
பரலோகத்திலிருந்து ஒரு வல்லமை இறங்கி வந்த போது அந்த சிறைச்சாலை முழுவதும் கிட்டு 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 கிடு என்று ஆடினது. அந்த ஆட்டத்துல பவுலுடைய கரத்தில் இருந்த அந்த சங்கிலியும் சீலாவுடைய கரத்தில் இருந்த சங்கிலியும் தெரிபட்டு போனது. கதவு உடைந்து வெளியே வந்தது. அங்கு இருந்த சிறைச்சாலி காவலாளி பார்த்தாரு, ஐயோ எல்லாம் ஓடி போறாங்களே, இவங்க ரெண்டு பேரும் பாடினாங்க, எல்லாம் ஓடி போறாங்களே, இந்த ராஜா வந்து என்ன கொன்னு போடுவாரு, அவரு கொல்றது நான் செத்துறையான்னு சொல்லி கத்தி எடுத்து குத்த போனார். பவுல் வேகமா ஓடி போய், இரியா இரியா, ஏயா என்ன விடுவிச்சவர் உன்னை காப்பாற்ற மாட்டாரா என்று அவருக்கு ஆறுதல் சொல்லினார். அல்லேலூயா. எங்க துதி இருக்குதோ அங்க விடுதலை இருக்குதுங்க. Praise the Lord. உங்களுக்கு எவ்வளவு பிரச்சனை இருக்கலாங்க, இன்னைக்கு ஆண்டவருக்கு நன்றி சொல்லி பாருங்க, துதித்து பாருங்க. உங்க வாழ்க்கையில என்னைக்கு பிரச்சனை வந்தாலும் இயேசுவை நன்றி என்று முதல்ல சொல்லி ஆண்டவரை துதித்து பாருங்க, சூழ்நிலை தலைகீழாய் மாறும். அல்லேலூயா. Praise the Lord. எனக்குள்ள ஒரு ஒரு தூண்டுதல், நான் இங்க வந்ததுல இருந்து நான் இதை ஃபீல் பண்றேன். நீங்க ஐயோ பண கஷ்டமா இருக்கு, வருஷத்தின் கடைசிக்கு வந்துட்டேன், எப்படிதான் இந்த கஷ்டத்துல நான் தாண்ட போறேன், கலங்கி போய் கசங்கி புள்ளியப்பட்டு இங்க வந்திருக்கிறீங்க. கவலைப்படாதீங்க, இயேசு இன்று உங்களுக்கு அற்புதம் செய்கிறார். அல்லேலூயா. நீங்க பாருங்க, சாட்சி சொல்லுவீங்க. Praise the Lord. அல்லேலூயா. கட்டாயமா நீங்க சாட்சி சொல்லுவீங்க. ஏன்னா இன்னைக்கு நம்ம எல்லாரும் இணைந்து ஆண்டவரை துதிக்க போகிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா.
iravum pagalum உம்மை ஆராதிப்பேன், முழு உள்ளத்தோடும் முழு பலத்தோடும் ஆராதிப்பேன் ஆராதிப்பேன்.
Praise the Lord. Hallelujah.